ஐயா, உங்க பேர் என்ன?
என் பேர் தங்கராஜ் சார். நான் வந்து ஏற்கனவே நான் சக்கரை ஆலையில் வந்து ஒரு 40 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். அது பசங்க ரெண்டு பேரும் டிகிரி பிஇ படித்தவங்க. அவங்க ரெண்டு பேரும் நாட்டு சக்கரை போட்டால் நல்லா நம்ம ஏரியாவில் இல்லை, அதனால் நம்ம போடலாம்ன்ற மாதிரி பசங்க ஆசைப்பட்டாங்க, பிள்ளைங்க. சரி, பிள்ளைங்க ஆசைப்படுறாங்களேன்னு அந்த தொழிலுக்கு வந்தோம். நம்ம சொந்த இடம் சார் இது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்சம் ரூபாய் அந்த மண்டுகன்னு அடித்து ரெடி பண்ணோம். இதனுடைய வேல்யூ இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட்.
எஸ்டிமேட்.
ஆமாங்க. இப்போ கரும்பு இதில் தான் க்ரஷர் கரும்பு அரைக்கிற இடம். டெய்லி 10 பேர் வேலை பார்க்குறாங்க.
சரி சரி.
இந்த கரும்பு அரைச்சி அது பம்பு மூலியத்தில் அங்கே டேங்குக்கு போகும் பால்.
சாறு.
பால், ஆமாம், கரும்பு பால்.
ஓகே. அந்த பக்கம் போகிறது வந்து
அது பம்பு அந்தாண்ட.
சரி. இது சக்கை வந்து இங்கே உள்ள
கன்வேயரில் போகும். அது டிராக்டரில் ஏற்றுவோம். டிராக்டர் வந்து கரும்பு ஏற்றிட்டு வர போயிருக்கு. இது ஆட்டோமேட்டிக் பம்ப். இது மோட்டர் ஓடும்போது பம்ப் ஓடும். இந்த பம்ப் ஓடும்போது அந்த அந்த பைப் லைனில் ஜூஸ் அங்கே போயிடும்.
ஓ, நம்ம அங்கே
டேங்குக்கு, பால் டேங்குக்கு போயிடும். இந்த கரும்பை க்ரஷர் பண்ணோம்னா இந்த பால் இங்கே வந்துடும். இந்த டேங்கில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டு இந்த கொப்பரையில் சர்க்கரை இறக்குன பிறகு இந்த பாலை ஓப்பன் பண்ணிவிடுவோம்.
இது எவ்வளோ நேரம் ஆகுது?
இது 2.5 மணி நேரம் ஆகுங்க. 2.5 மணி நேரம் ஆகும் அந்த பதம் வர்றதுக்கு. வால்வு இது வந்து வால்வுங்க. இந்த பதம் வந்து பாவு இறக்குறதுக்கு இதை ஓப்பன் பண்ணோம்னா இதில் வந்துடும். அதில் வழிச்சு தள்ளி விட்டா இது அதை அழுக்கு எடுக்கிறதுக்கு, பதம் வர்றதுக்கு, அழுக்கு எடுக்கிறது வந்து சுண்ணாம்பும் நைஸ் சால்ட்டும் போடுவோம். அழுக்கு அது போட்டால் தான் அழுக்கு எடுக்க முடியும், போடாமல் எடுக்க முடியாது.
இது கலப்படம் மட்டும்தான் இல்லை ஒரிஜினல்?
ஒரிஜினல், ஒரிஜினல். கலப்படன்றது இல்லை. நம்ம இங்கே இருக்கிறது. ஆமாம், ஏன்னா இங்கே கடையில் வாங்குறது சர்க்கரை சரியில்லைன்னு தான் இங்கே நம்மக்கிட்ட நேரடி வந்து வாங்குறாங்க. அதனால் நாங்கள் வந்து கரெக்டாக பண்ணிக்கிறோம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க அந்த ஹீட் பண்ணுறதுக்கப்புறம்?
ஹீட் பண்ணி அந்த பதம் வரப்ப அவர் பரமத்தி வேலூர் பதக்காரர். அவர் அங்கே யாருக்கும் பதமாக எடுக்க தெரியாது. அதனால் அவர் தான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆரம்பிச்சு ஒரு 2.5 வருஷம் ஆகுது. அது வந்து பாவை இறக்கி அதுக்கு வந்து கொஞ்சம் ஆற வச்சு மிஷின் வச்சு ஓட்டுவோம். ஓட்டி பொடியாக்கி மறுபடியும் சலிச்சு கொடுப்போம்.
பேக் பண்ணீங்க. எப்படி அது அரை கிலோ ஒரு கிலோ பாக்கெட்லையா இல்லை?
அரை கிலோ, ஒரு கிலோ, கால் கிலோ. கால் கிலோ தான் இவங்களுக்கு கவர்மெண்ட்டு கொடுக்கும். அரை கிலோ நம்ம நேமுங்களே போட்டோம். ஒரு கிலோ சாதா கவரில் போட்டோம்.
தொடர்புக்கு வந்து யாராவது பேசணும்னா ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா?
ஆ, இருக்குங்க. 6374441607.